அப்பேற்பசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னால வேற நல்ல நாள் வருமா என்ன முப்பத்தொன்னு சொன்னீங்க அதுக்கு முன்னால நல்ல நாள் பாருங்க அதுக்கு முன்னால முப்பத்தொன்னு முப்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு முன்னால போங்க இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று இருபது

ஏய் எங்கடா போறேன்? ஒண்ணு விட்டுட்டுப் போறேني. இரு மாமா. இப்ப நான் போய்டாம மாமா வீட்டுல யாரும் இல்ல எங்க அப்பா ஆத்தா சந்தை மனித போயிருக்கு பக்கத்து பக்கத்துல இருக்கு மட்டும் இருக்கேன் நீங்க உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு நீங்க வேணும் போற வீட்டுல யாரும் கொஞ்சம் நல்ல சந்தர்ப்பம் இல்லையா வேடன் போய் கேளே ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு அக்கா நீ தான் போய் என்னன்னு கேளே எனக்கு மட்டும் எதுவுமே இல்லையாக்கும் டைம் அக்கா நீங்க போய் பேசுங்க இந்த பார எனக்கு வாயில நல்லாவே வந்துடும் பாட்டி நீங்க போய் பேச பாட்டி நான் போய் வாசு பையன் கிட்ட பேசல நீ போய் பேசு நீதான் கரைக்கு போடி ஐயோ ஐயோ போடி நாங்களா போல வரலாமாடி கையங்காடி சும்மா இருக்க முடியல காலை காலத்துல கல்யாணம் பண்ணிட்டு போனதானே சரகம் பிடிச்சி எவ்வளவு அவை சும்மா இருக்க முடியல என்னோட இந்த வேலை எல்லாம் வச்சுக்கிட்டா பழைய சோறு பிரிஞ்சு போயிடா ஆமா ஏடி என்ன என் வயசு என்ன என்கிட்ட செய்யலாமா கேட்டா நீ செஞ்சுட்டு பழைய சொல்றியா படிப்பாவி நான் என்ன செஞ்சேன்

ரெண்டு குட்டியான காணா போச்சுன்னு சொன்னாங்க மங்களத்த முத முதல்ல பொண்ணு பாக்க வர்றாங்க இவ கால எடுத்து வச்சா விளங்குமா வந்துட்டாலே எப்படி போல்றது உன்கிட்ட சொன்னா இப்படிதான் சொல்லுவேன் நான் போய் சொல்றேன் கிட்ட சொல்றேன் இவன் நேரத்துக்கு இந்த புடவை எடுப்பாரு பழிப்பேரி போய் அடியா புள்ள அவங்க எதை கட்டிக்கிறதா உனக்கு ஏதோ இல்லையா உங்க ஆட்டா கூப்பிடா எங்க ஆட்டாவுக்கு வேற வேலையே இல்ல இது பாட்டி பாப்பிள்ள வந்து மங்களத்தை பாத்துட்டு போற வரைக்கும் எங்கேயும் வர மாட்டேன்னு சொல்லு பாட்டி வரப்பறியா இல்லையாடி நான் தான் வரமாட்டேன்னு சொல்றேன்ல இப்ப நீ போறியா இல்லையா வாடி அந்த அக்கா தான் இருந்துட்டு போட்டுமே சும்மா போன்னு விரட்டிய உனக்கு என்னடி தெரியும் இவளை ஏழு தடவை பொண்ணு பாத்துட்டு போயும் இன்னும் விளங்குறாம இருக்கா இவ இன்னைக்கு கால் எடுத்து எல்லாம் வச்சாமட்டிக்கிட்டு போயிடும் அக்காக்கு வந்த நிலைமை எனக்கும் வரக்கூடாது என்ன பார்த்த உடனே புடிச்சு போற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து அனுப்பி வை மங்களா ரொம்ப சின்ன குழந்தை மாதிரி நீங்க எதுக்கு வந்திருப்பீங்கன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவளுக்கு விவரம் பத்தாது அதனாலதான் அவ்வளவு கலாட்டா நடந்து போச்சு தப்பா நினைச்சுக்காதீங்க தம்பி இங்க வா காசு தர உன் பையில இருக்குது கொடு இந்த ந என்ன இது கொடுங்க உன் பிரண்டு சின்ன குழந்தை மாதிரினு சொன்னீங்களே நாளையில இருந்து இத வாயில சப்பிட்டே திருப்பி சொல்லுங்க நடற ஏனுங்க என்னன்னு சொல்லுங்க பாக்கலாம் என்ன ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கு தாயக்கட்ட உணர்ந்திருப்பா தானே அது வேணும் பாவம் நீங்க பதினெட்டு மைலு கஷ்டப்பட்ட சைக்கிள் மறுக்கிறீங்களா உங்களுக்காக நான் கடல் உருண்டையும் முறுக்கும் கொண்டு வந்திருக்கேன் இந்தாங்க இத பாரு இந்த முறுக்கு கல்லூரண்டை எல்லாம் எங்க ஊர்லயே இருக்கு இத சாப்பிடறதுக்கா நான் பதினெட்டு மைல் சைக்கிள் எடுத்து வருவேன் வேற என்ன வேணும்னு நீங்க சொன்னா தானே எனக்கு தெரியும் ஐயோ வர வர உன்ன கல்யாணம் பண்றத நினைச்ச எனக்கு பயமா இருக்கு இத பாருங்க எதுக்கு எடுத்தாலும் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொன்னா என்ன அர்த்தம் வெட்டி ரோசம் மட்டும் வந்த என்ன பண்றது தொடாதுக்கு முன்னா பேனு கத்தற நாளைக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு முக்கியமான நேரமா பார்த்து ஐயோ அம்மான்னு கத்த போறேன் என் மான மரியாதை எல்லாம் போக போகுது

அதுல ஃபர்ஸ்ட் நைட் அதாவது முதல் ராத்திரி ஒன்னு வரும் வழக்கமா எல்லா சினிமாலையும் காமிப்பாங்க அது எப்படி என்னங்கற விவரம் தெரியுமா ஓ தெரியுமே மாப்பிள வந்து ரூம்ல உட்கார்ந்திருப்பாரு பொண்ணு மாப்பிள கைக்கு பாலை கொடுத்துட்டு கால விழுவோ அப்புறம் மாப்பிள பாலை பக்கத்துல வச்சிட்டு பொண்ணு அப்படியே கட்டி பிடிப்பாரு அப்புறம் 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 பொண்ணு கை மெதுவா போய் விளக்கு அணைக்கும் வந்துட்டேன் கிட்ட வந்துட்டேன் அதுக்கப்புறம் சொல்லு அப்புறம் தான் இருட்டாய் போகுதுல்ல

இது வந்து பொம்பளை கை இது இப்படி புடிக்குதா அதுக்கப்புறம் இதுதானே பொம்பளைக்கால் இப்ப ஆம்பளைக்கால் வந்து இப்படி பண்ணுதா

ஏப்பா தொன மாப்பிள கூட்டிக்கிட்டு வரது ஒரு லட்சணமான வையனை கூட்டிக்கிட்டு வரதுல கருத திஷ்டி போட்டுவ சாப்பிடுல இருக்கான் இவன் எதுக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன் முடிக்கிற முடிய பாரு திருநாட்டை முடிக்கிறான் போயும் போய் இவனை கூப்பிட்டு வந்தியப்பா ஆற லட்சணத்தையும் பாரு இவன் கட்ட கட்டுக்கு கழுத்துல மாப்பிளாரு வேற சரி விடுங்க தெரியாம சரி நம்ம போயிட்டு வரேன்

எனக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னு புதுசா கவன் போட்டு விட்டாங்க இது நல்லா இருக்கா நல்லா இருக்கு இருந்தாலும் இப்படி ஒரே சிகப்பா இருக்கிறத விட எதாவது கட்டங்கட்ட போட்டு டிசைன் போட்டிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பொட்டு எனக்கு நல்லா இருக்கா ரொம்ப நல்லா இருக்குமா ஆனா இதை விட நெத்திய காலத்துக்கு பெரிய பொட்டா இருந்தா இன்னும் பிரமாதமா இருக்கும் வேற எல்லாம் நல்லா இருக்கு ஆனா அந்த கவுன கீழே ஜட்டி இருந்தா இன்னும் நல்லா இருக்கு வந்தமா பொ பார்த்தமா போனமா இல்லாம பேசிக்கிட்டே அது செல்லமா, சொல்லுமா பலகாரம் பலம்

என்ன பேசுறது காபி ஆறி போயிடும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுமா நீ கூட வாம்மா நான் இதுக்குமா தைரியமா போ என்னடி இவ இவ்வளவு விவரம் கிடைத்தனமா இருக்கா இவ கண்ணா என்ன தயா போறா அட நீ வேற இதுல வேணா விவரம் கம்மியா இருக்கலாம் ஆனா அதுல

ஊருக்கு போய் கடத்தாச்சி என் போன புரிஷன் வந்துச்சு அசல் அதே மாதிரி இருக்கிறீங்க போனதும் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு கடதாசி என்ன கட்னா உங்க பொண்ணு கட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன் நானும் அப்படுக்க சந்திக்கிட்டே ஒழிய ஒரு தடவை திருப்பி அடிக்கலையேடாடா எதை செஞ்சாலும் ஒரு நெடுவு சுடுவதோட செய்யணும் ஒரு நிமிஷம் தான் வச்சிருக்கீங்களா ஆனா நீங்க சொல்லிக் கொடுக்கற சண்டை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கான் அதனால எல்லா பேரும் கூடி பேசி காசு மாட்ட தர பண்றாங்க

<laughs> yeah, yeah.